என்ன பெத்த யானுக்கு நான் பொண்ணாடா, நான் பிறந்த யானோ நீ பெத்த ஒரே பொண்ணியப்பா, என்ன வளர்த்த ஐயனா எனக்கு பொங்க மரமும் உண்டியப்பா, சிறு பொல்லாத பொங்கோவில். என்ன பெத்த ஐயா நிக்கிற பொண்ணாடா, நிக்கிற பிறந்த யாடா, எனக்கு பொங்க மரமும் உண்டு அப்பா, எனக்கு சிறு பொல்லாத பொங்கோவில் உண்டு. என்ன பெத்த ஐயா அந்த பொங்க மரத்தை வெட்ட வந்த இந்த பாவி நிக்கிற பொன் பறந்த இந்த நாளையப்பா உனக்கு புத்தி கேட்ட வேணும். என்ன பெத்த ஐயா நிக்க அந்த பொங்க மரத்தை வெட்ட வந்து அந்த பாவி லோகத்தில் என்ன மருந்து அப்பா உனக்கு புத்தி கேட்ட வேணும். என்ன பெத்த ஐயா அந்த பாவி எனக்கு ஒரு பொட்டு வச்சு கட்டியிருந்தா இன்னைக்கு நான் யாரிலா பாவிடா, இந்த தெருவில நான் பொண்ணு வந்து தங்கியிருப்பேன் எப்ப அம்மா நான் பொங்கரிய சொல்லிருப்பேன். இந்த பாவி கோரத்தை பாருங்கள, எனக்கு அண்ணனா தம்பி ஐயப்பா, இந்த பாவிக்கு எனக்கு தங்கி போவ நாதி இல்லையா, இந்த பாவி நான் வாங்குற வரமாயாப்பா இந்த வயலால கூட்டத்தில எப்பா இந்த பாவி வண்டிய நான் என்ன வர வாங்கினா என்ன வளர்த்த ராஜமன்னா என்ன கருவுல கழிச்சிருந்தா. என்ன ஆடு வர கேட்காம பொண்ணு வர கேட்ட சீமானா இந்த பாவி என்ன கருவில கழிச்சிருந்த அந்த ஊருல எனக்கு இந்த கஷ்டம் வந்து நேராதுடா. என்ன பெத்த ஐயனா என்ன செடியில கழிச்சிருந்தா நான் சிரமப்பட்ட அள்ளிடா அள்ளிடா. நான் பெத்த மக்களை உங்களுக்கு தாய் மாமில்லாத கோடம் முடியும்.
நான் ஒண்டியா பிறந்துட்டேன்னு என்னை வளர்த்த கோயிலாரே என்னை செடியில கழிச்சிருந்தா எனக்கு இந்த சிரமம் வந்து நேராதுடா. நான் இந்த வயசுலயா நான் கோடிலா பாவிடா பாவிடா என்னை வளர்த்திய குருசாமி. நான் ஒண்டியா பிறந்துட்டாலும் என்ன பெத்த அப்பா நான் அம்மாளுங்கிறாங்கன்னு இத பாவி பிறந்த குவாட்டில ஆனா என் சித்தப்பார் பெத்த மக்களா அந்த பாவி நான் சித்தத்துல எண்ணி இந்த பாவி நான் வாழ்ந்த மதிப்பு குறைஞ்சு போச்சே, எனக்கு மரியாதை அழிஞ்சு போச்சே. என்ன பெத்து சீமாண்டா இந்த அண்ணலா பாவி நானோ என்ன பெத்தையா எனக்கு அஞ்சு நல்லா இருக்குமால்யோ. இத பாவி நானோ பிறந்து யாரோ நான் ஒரு அங்கத்துல புத்தமல்லி
ஏய், அது அவங்களே வந்து ஆஃப் பண்ணுவாங்க.
அன்னைக்கு இந்த அண்ணலா பாவி நானோ அன்னைக்கு அந்த அங்கத்திலே பூத்தமே.
வராங்க வராங்க, அவங்களே வராங்க. அவனே வந்து ஆஃப் பண்ணி நின்னுட்டாங்க. ஜிஆர்.
யானை வளர்த்த சீமானா நம்ம ராத்தோர மூக்கறிய என்ன பெத்த யாத பாவி அங்கத்திலே நான்.
நான் வரேன், அப்படியே ஆப்போசிட்ல இறங்கி.